ஹாய் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 20ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் தமிழ்நாடு அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி ஒன்று இருக்குது. இதே போல் அரபிக்கடலில் கேரளா அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்குது. இந்த இரண்டு நிகழ்வுனால தமிழ்நாட்டில் மழை பெய்ய போகுது. அதாவது சில இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும், சில இடங்களில் வெயில் காணப்படும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் காற்று குவிதல் எங்கே அதிகமாக இருக்கோ அந்தந்த மாவட்டங்களில் நமக்கு மழை கிடச்சிரும். இந்த மழைப்பொழிவானது எல்லா இடங்கள்லையும் ஒரே நேரங்களில் இருக்காது. சில இடங்களில் மதியம் இருக்கும், சில இடங்களில் மாலை பொழுது இருக்கும், சில இடங்களில் இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் இருக்கும். ஒவ்வொரு இடங்கள்லையும் மாறுபட்ட நேரங்களில் மழைப்பொழிவு இருக்கும். அதாவது சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை, சில இடங்களில் சாரல் மழை, இல்லை மழை பெய்யாமையும் ஒதுக்கவும் செய்யும். மறுநாள் இதே இடங்களில் நல்ல மழை பெய்யும் வாய்ப்பு இருக்குது. அக்டோபர் 8ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 16ஆம் தேதி வரைக்கும் இந்த மாதிரியான வானிலை தான் இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், திருவாரூர், காரைக்கால், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, நாகப்பட்டினம், ராமநாதபுரம் ஆகிய கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் மிதமான மழை அல்லது லேசான மழையும் காணப்படும். இதே போல் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டத்தின் சில பகுதிகளில் நமக்கு மிதமான மழை அல்லது கனமழையும் பெய்யும். இதன் பிறகு வடகிழக்கு பருவமழையானது தமிழ்நாட்டில் அக்டோபர் 17ஆம் தேதியிலிருந்து தொடங்க ஆரம்பிச்சிடும். இந்த வருடம் வடகிழக்கு பருவமழையானது வட மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களில் சராசரிக்கு அதிகமான மழைப்பொழிவு இருக்கும். குறிப்பாக நவம்பர் மாதங்களில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும். அடுத்தடுத்து வரும் தீவிர நிகழ்வுனால சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை உள்ள கடலோர மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களை ஒட்டியுள்ள சில உள் மாவட்டங்களில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும். இந்த மழைப்பொழிவானது குறைந்த நேரத்தில் அதிகமான மழைப்பொழிவாக இருக்கும். இதே போல் பனிப்பொழிவும் டிசம்பர் மாதங்களில் சற்று அதிகமாகவே தமிழ்நாட்டில் இருக்கும். எந்தெந்த நாட்களில் தீவிர நிகழ்வால் நமக்கு மழை கிடைக்குங்கிறத நான் வரும் வீடியோக்களில் பதிவு செய்கிறேன். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.